Election Commission of India வந்து பல்வேறு அரசியல் கட்சியில் இருக்கக்கூடிய எம்பிஸ், எம்எல்ஏ அல்லது எம்பி எலெக்ஷனுக்கு நிற்கக்கூடிய அரசியல் தலைவர்கள் மேல பல்வேறு கிரிமினல் வழக்குகள் இருக்குது.
சரி,
இதையெல்லாம் Election Commission களையாம தனது ஒரே ஒரு உரிமையா இருக்கக்கூடிய வாக்குரிமை வச்சிட்டு இருக்கக்கூடிய பொதுமக்கள் மேல ஒரு தாக்குதல் அதை நினைக்கிறீங்களா நீங்க?
நீங்கள் சொன்ன மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வழக்குகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அரசியல் தலைவர் மேலே இருக்குது, நிறைய பேர் மேலே இருக்குது, இல்லைன்னு கிடையாது. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சில கண்டிஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சொல்லியிருக்காங்க. அந்த கண்டிஷன்ஸ் தாண்டி இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக வந்து பார்த்தீங்கன்னா அவங்க என்ன பண்ண முடியாது, எலெக்ஷனில் போட்டியிட முடியாது. ரைட்டா? இப்போ அந்த ரிமைனிங் இருக்கக்கூடிய எல்லா வழக்குகளையும் வந்து பார்த்துட்டு அதை களையணும்னா அதுக்கு வந்து நிறைய டைம் எடுக்கும், உடனே முடியாது. ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது மூலியமா எக்ஸாக்டாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கள்ள ஓட்டு போடுறதை தடுத்துடலாம். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டூப்ளிகேட் ஓட்டு இருக்கு, இல்லை வந்து டெத்தான ஓட்டு இருக்கு அப்படின்னு வச்சுன்னா, ஸோ அந்த ஓட்டை வந்து பார்த்தீங்கன்னா கள்ள ஓட்டா மாற்றுறதுக்கு வந்து ட்ரை பண்ணுவாங்க. ஓகேவா? ஸோ அப்படி இருக்கும்போது அந்த டூப்ளிகேட் ஓட்டெல்லாம் எடுத்தாச்சு அப்படின்னா இதுவே பெரிய ஒரு ரிஃபார்ம், இது மிகப்பெரிய சக்சஸ். ஸோ இது மூலியமா வந்து இருக்கக்கூடிய அந்த ப்ராப்பர் ஓட் இருக்கக்கூடிய மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா தங்களுக்கு உண்டான தலைவர் வந்து பார்த்தீங்கன்னா தேர்ந்தெடுக்கும் போகும்போது உங்களுக்கு ரியலா மக்கள் யாரை தேர்ந்தெடுக்கணும்னு நினைக்கிறாங்களோ அந்த தலைவர் வந்து பார்த்தீங்கன்னா ஆட்சியில் உட்காருவாங்க. ஸோ டூப்ளிகேட்டு வராது. அது மூலியமா வந்து கள்ள ஓட்டும் தடுக்க முடியும். ஸோ இது மூலியமா நீங்க என்ன சொல்ற மாதிரி அந்த வழக்குகள் இருக்கக்கூடிய தலைவர்கள் நீங்க சொன்னீங்களா, ஸோ ஏதோ ஒரு கிரிமினல் வழக்கெல்லாம் இருக்கு. அப்படி இருக்கும்போது என்ன நடக்கும்னா கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஓட்டு வந்து பார்த்தீங்கன்னா இருந்ததுன்னா ஆட்டோமேட்டிக்காக அவங்க தேர்ந்தெடுக்க முடியாது. உண்மையான வந்து வேற ஒரு தலைவர் வந்து தேர்ந்தெடுத்து வரலாம்.